துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய் என் இதயத்தில் இதயத்தை நனைத்து விட்டாய். பார்வையிலே உன் பார்வையிலே ஒரு வேதியியல் மாற்றத்தை நிகழ்த்தி விட்டாய்.
இப்போ எப்படிம்மா இருக்கு சுமதி, பரவாயில்லையா உடம்புக்கு? ம் ஆமாங்க்கா, இப்போ கொஞ்சம் தேவலாம் தான்க்கா. இருங்கக்கா, நான் போய் உங்களுக்கு கொஞ்சம் காஃபியாவது போட்டு எடுத்துன்னு வரேன்க்கா. அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா சுமதி, இருக்கட்டும், நான் எல்லாம் குடிச்சிட்டு தான் வந்தேன். அம்மாக்கும் அவன் அண்ணன் பையன் வந்திருக்கான் இல்லையா, அவனுக்கும் குடிச்சிட்டு நானும் குடிச்சிட்டு அப்புறம் தான் வந்து அவனை பார்த்துட்டு போலான்ட்டு. ம் ஆமாங்க்கா, நானே கேட்கணும்னு நினச்சேன்க்கா, அம்மா வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு சொன்னீங்க. எங்கக்கா அம்மா கூப்பிட்டு வந்திருக்க வேண்டியதானே வீட்டுக்கு? இன்னைக்கு தானம்மா வந்திருக்காங்க. சரி நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு கூப்பிட்டு வரலாம்னு நினச்சேம்மா. என்னங்கக்கா அம்மா அப்போ இங்கே ரொம்ப நாளைக்கு இருக்க போறாங்களோ? ஆ சுமதி, சொல்ல மறந்துட்டேன் பாரு. அம்மா ஒரு மாசத்துக்கு இப்போ இங்கே தான் இருப்பாங்களாம்மா. அம்மாவும் இருப்பாங்க, அவன் அண்ணன் பையனும் இங்கே தான் இருப்பானா. ஆனால் அண்ணன் பையன் இங்கே இருக்கான் தான் பேரு, எங்கள் வீட்டில் இருக்க மாட்டானா. ஏதோ எங்கள் பயலுக ரூம் எடுத்திருக்கானுங்களாம், அவனுங்களோட போயிட்டு தங்கிக்கிறேன்னு சொல்லிட்டாம்மா. பரவாயில்லைங்கக்கா, நீங்களே ரொம்ப நாளாக அம்மாவை எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க, ஒரு வழியாக அம்மாவும் வந்திருக்காங்க. இருங்கக்கா, அம்மா பார்த்துக்கோங்க நல்லபடியா. ம் ஆமாம்மா சுமதி, எங்க அண்ணன் வீட்டை விட்டு நகரவே மாட்டேன்ட்டாங்களே, அவங்க தான் அண்ணியோட கவனிப்புலையே மயங்கி இருந்துட்டாங்க பாத்துக்க. ஏன்க்கா அப்படி சொல்றீங்க? உங்க அண்ணி நல்ல டைப் தானேங்கக்கா? ஐயோ சுமதி, அவங்க ரொம்ப நல்ல டைப் சுமதி. நான் உங்ககிட்ட சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன் சுமதி. அதான் பார்த்தேன்க்கா, என்ன திடீர்னு இப்படி சொல்றாங்களேன்னு பார்த்துட்டேன்க்கா. நான் விளையாட்டுக்கு சொன்னேம்மா. என்னங்கக்கா இந்த அமிர்தாவையும் காணும், வனிதாவையும் ஆளை காணுங்கக்கா. உங்க வீட்டு பக்கம் ஏதோ வந்தாளுங்களா? ம் ஆமாம்மா, அமிர்தா மட்டும் காலையில வந்தா. கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டே இருக்கும்போதே தான் அம்மாவும் தான் அண்ணன் பையனும் வந்துட்டாங்க இல்லையா, அதனால நான் சரிங்கக்கா நான் சாயங்காலம் போல வரேன்னு சொல்லி கிளம்பிட்டாம்மா. இப்ப வீட்டு பக்கம் போனாலும் போயிருப்பான்னு நினைக்கிறேம்மா. பசங்க சொன்னாலுங்கன்னா இங்க வருவா, பாப்போம் எப்படின்ட்டு. அங்க பாரு சுமதி, ஒரு கும்பலே நடந்து வந்துட்டு இருக்கு. என்னங்கக்கா சொல்றீங்க, கும்பலா? ம் கும்பலே தான். அங்க கொஞ்சம் திரும்பி பாரு. ஆமா, வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. வாங்கம்மா, வாங்க வாங்க. வாமா அமிர்தா, வா.
நாங்களும் வந்திருக்கோம், எங்களையும் வாங்கன்னு கூப்பிடுங்கம்மா.
ம் அது சரி, ரெண்டு பேரும் போய் முதல்ல இங்க வந்திருக்கவங்களுக்கு குடிக்க தண்ணி எடுத்துட்டு வாங்க போங்க.
ம் சரிம்மா, நாங்க போய் தண்ணி எடுத்துட்டு வரோம்மா.
வாங்கம்மா, எப்படி இருக்கீங்க? ஆ எனக்கு என்னம்மா, நான் நல்லா இருக்கேன், எனக்கு எதுவும் இல்லை, நல்லா சௌகரியமா இருக்கேன். உட்காருங்கம்மா உட்காருங்க, ஏன் நின்றுட்டே இருக்கீங்க, உட்காருங்க. ம் ஆமாம்மா, நடந்து வந்தது கை காலு முட்டி எல்லாம் வலிக்குதுமா. அம்மாடா.
என்ன சுமதி அக்கா, எங்களெல்லாம் உட்கார சொல்ல மாட்டீங்களா?
உன்னை சொல்லாமல அமிர்தா, உட்காருமா, நீயும் உட்காரு.
சரிங்கக்கா, எனக்கே இவ்வளோ மரியாதை கொடுத்துட்டு இருக்கீங்க, உட்காருங்க. சாந்தி அக்கா, சுமதி அக்கா, நீங்களும் உட்காருங்க.
அமிர்தாக்கு கொழுப்ப பத்தியா? ஏம்மா நீ இவ்வளவு தூரம் மெனக்கெட்டு நடந்து வந்த? இருக்கட்டும்மா, இந்த சுமதிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாளுங்க பசங்க. சரி அதான் ஒரு எட்டு போய் அவளை பார்த்துட்டு வந்துடலாமேன்னு வந்தேம்மா. என்னம்மா என்ன பார்க்கறதுக்கா நீங்க இவ்வளவு தூரம் வந்தீங்க? சொல்லியிருந்தா நானே வந்திருப்பேன்ல. ஒன்றும் நம்ம உடம்புக்கெல்லாம் எதுவும் இல்லை. நேற்று முந்த நேற்று 2 நாளாக அப்படியே தலை கிறுக்கலா இருந்தது. இப்போ எல்லாம் சரியாயிடுச்சு. அதுக்கு காரணமும் உங்க பொண்ணு சாந்தி அக்காவு தான். அவங்க தான் கஷாயம் போட்டு கொடுத்தாங்க. <laughs> இருக்கட்டும்மா, எங்களுக்கு எதனா ஒண்ணுனா நீ ஓடி ஓடி வர. உனக்கு எதனா நாங்க வந்து பார்க்க வேணாவா? <laughs> சரிங்கம்மா. ஆமா அமிர்தா, நீ எப்படிங்க?
அதுங்கக்கா, நான் சாந்தி அக்கா வீட்டுக்கு சாயங்காலம் வரேன்னு சொல்லியிருந்தேன். சரி சொல்லிட்டோமே, நம்ம போய் பார்த்துட்டு வந்துடுவோம். அது அம்மா வேற வந்திருக்காங்க. சரி போய் பார்த்துட்டு வருவோம். திங்கிறதுக்கு நிறைய வாங்கிட்டு வந்திருப்பாங்க, போய் அள்ளிக்கிட்டு வந்துடலான்னு வந்தேன்க்கோ.
<laughs> கொழுப்ப பாத்தீங்களாக்கா அமிர்தாக்கு?
ஐயோ அக்கா, உண்மையாக தான் சொல்கிறேன். திங்கிறதுக்கு பண்டம் நிறைய வாங்கிட்டு வந்திருப்பாங்க. நம்ம வந்து அள்ளிட்டு வரணும் தான் நான் வந்தேனே. பார்த்தாக்கா வர வழியில் இவங்கெல்லாம் கும்பலாக நடந்து வந்துட்டு இருந்தாங்க. எங்கே போறீங்க பிள்ளைகளான்னு கேட்டேன். இந்த மாதிரின்னு சொன்னாங்க. சரி அங்கே போகிறது இங்கே வந்துடலாமேன்ட்டு நாங்களும் இவங்களோட வந்துட்டேங்க்கோ.
அதுக்கு என்னம்மா அமிர்தா, உனக்கு இல்லாமலா? வீட்டுக்கு வா, நிறைய எடுத்து வச்சிருக்கேன், வந்து எடுத்துட்டு போ. எம்மா என்னடி, நான் உள்ள போறேம்மா. சுஜிதா ஆகாஷ் கூட போய் விளையாடுறேம்மா. ம் சரி சரி, போய் விளையாடு. ஆமா அனன்யா எங்க? அவ வீட்ல இருக்காமா, அவளுக்கு ஏதோ படிக்க இருக்காமா, அதனால வீட்லயே விட்டுட்டு வந்துட்டோம். ம் சரி சரி சரி, போங்க உள்ள போய் தான் விளையாடுங்க. நிம்மி அப்படியே சுஜிதாவை கொஞ்சம் காஃபி போட்டு எடுத்துட்டு வர சொல்லுமா. ஆ சரிங்க அத்தை, நானும் சேர்ந்து போட்டு எடுத்துட்டு வரேன் அத்தை. <laughs> ம் சரிம்மா, தேங்க்ஸ்மா. ஐயோ அத்தை, உங்க thanks நீங்களே வச்சுக்கோங்க. அமிர்தா, நீ எல்லாம் இருப்பேன்னு தெரியாதுமா. தெரிஞ்சிருந்தா இன்னும் நிறைய வாங்கிட்டு வந்திருப்பேன். இப்ப வாங்கிட்டு வந்திருக்க எல்லா பண்டத்தையும் நீயே எடுத்துட்டு போ. என் பேத்திகளுக்கு நான் இங்க எதனா விற்கும் வாங்கி தரேன்.
<laughs> அம்மா நான் சும்மா தான் சொன்னேன். சாந்தி அக்காவையும் சுமதி அக்காவையும் எனக்கு வெறுப்பேத்துறதே வேலை தான். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கம்மா. பிள்ளைங்களுக்கு இல்லாததை நான் எடுத்துகிட்டு போயிட போகிறேன். வேண்டாம் வேண்டாம், நீங்கள் வச்சு சாப்பிடுங்க. அடுத்த வீடு வரும்போது வாங்கிட்டு வாங்க.
மாமா எங்க வெளியே கிளம்புறாங்க போல இருக்கு. எங்க போறாங்கன்னு தெரியலையே. ம் நானும் இன்னைக்கு மாமா கூட வெளியில போயே ஆகணும் எப்படியாவது.
இந்தோ வந்துட்டேன் வந்துட்டேன் ரவுடி, வர வர வர. என்னையா நீ வந்து பிளாக்மெயில் பண்ணுறேன்னு சொல்கிற? வந்து நிற்கிறேன் பாரு ரவுடி பாரு.
மாமா, கார்த்திக் மாமா.
போச்சு. இவளா நம்மளை டென்ஷனத்தையே பார்ப்பாளே இவ. நான் வேற நல்ல மூடில் ரவுடியை பார்க்கலான்னு போகிறேன். சரி என்னன்னு தான் கேட்டு பார்ப்போம். என்ன?
எங்க மாமா போறீங்க?
ஒருத்தவங்க வெளியில் போகிறாங்கன்னா அவங்க எங்கே போகிறாங்க எதுக்கு போகிறாங்கன்னு கேட்கக்கூடாதுங்கிற மேனஸ் உனக்கு தெரியாதா மது?
எனக்கு அதெல்லாம் தெரியும் மாமா. இப்போ நீங்க வெளியில தான் போறீங்கன்னா என்னையும் கூட்டிட்டு போங்க, நானும் வரேன்.
மது, நான் பர்சனல் வேலையாக வெளியில் போகிறேன், உன்னெல்லாம் கூட்டிகிட்டு போக முடியாது.
மாமா உங்க பர்சனலே நான் தான் மாமா.
Shut up Madhu.
நான் வேற எதனா சொல்றதுக்குள்ளார தயவு செஞ்சு உள்ள போயிடு.
முடியாது மாமா, நானும் உங்க கூட வருவேன்.
மது, மேல இருந்து கையெடு.
நோ வே மாமா, நான் உங்க கையை பிடிச்சிக்கிட்டு வெளியில வந்தே தீருவேன்.
மது, இது வரைக்கும் நான் வாயில தான் பேசிட்டு இருக்கேன். நான் கையை நீட்டுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. கையை எடுத்துரு.
சரி, நான் உங்க கையை பிடிக்கல, ஆனா நான் உங்க கூட வெளியில வருவேன்.
மது, என் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கு. போயிடு தயவு செஞ்சு.
முடியாது மாமா, நான் இன்னைக்கு உங்க கூட வெளியில வந்தே தீருவேன்.
மது, கையை எடு.
மாட்டேன் மாமா, எடுக்கவே மாட்டேன். மாமா, எதுக்கு இப்ப என்ன அடிச்சீங்க?
ரொம்ப நேரம் பொறுமையாக சொன்னேன், கேட்கல, அதான் கையை நீட்டினேன்.
இருங்க மாமா, நான் இதை எப்படியாவது பெரிய இஷ்யூ ஆக்கல. இருங்க, அப்பா கிட்டயும் மாமா கிட்டயும் உங்களை சொல்றேனா இல்லையான்னு பாருங்க.
சார் தான் போடி, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, போ.
ஓ ஷிட், என்னையும் அடிச்சிட்டாருல. ம் கார்த்திக் மாமா, உங்களை நான் விடவே மாட்டேன். இருங்க, இனி இந்த மது எப்படிப்பட்டவன் பார்க்க தான் போறீங்க.
நானே என் செல்லத்தை பார்க்கறதுக்காக ஆவலாக வெளியில் வந்திருக்கேன். என்கிட்ட தேவையில்லாமல் அடி வாங்கிட்டா. சரி போ, பார்த்துக்கலாம். Rowdy rowdy, I am coming rowdy. மாமா நான் கூப்பிட மாட்டேன்னு சொன்னேன், இன்னைக்கு நீ மாமான்னு கூப்பிடாம நான் விடவே போகிறதில்ல. பார்த்துக்கிட்டே இரு ரவுடி, வர வர. சரிடா கார்த்திக், இவ்வளோ தைரியமாக போறியே, வீட்டில் ஆளுங்க இருந்தாங்கன்னா என்ன பண்ணுவ? சரி பார்த்துக்கலாம் விடு. ஆன்ட்டி, ஆன்ட்டி, ஆன்ட்டி இருக்கீங்களா?
யாரோ அம்மாவை தேடி வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். யாருன்னு தெரியலையே. அம்மா வேற இப்போன்னு பார்த்து இன்னும் வரல. சரி, நம்மளே போய் பார்ப்போம். வரேன் வரேன், இருங்க வரேன்.
ரவுடி குரல் தான் கேட்குது. அநேகமாக ரவுடி தான் வருவான்னு நினைக்கிறேன். சீக்கிரம் வா ரவுடி, உன்னை பார்க்க எவ்வளோ ஆவலாக நின்றுட்டு இருக்கேன்.
ஐயோ, நீங்களா? ஏன் இங்க வந்தீங்க? போங்க.
போகிறதுக்காம்மா இவ்வளோ தூரம் வந்தேன்? போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன் ரவுடி.
ஐயோ, நான் சொன்னா கேளுங்க ப்ளீஸ். வீட்டில் வேற யாருமே இல்லை, நீங்க கிளம்புங்க. இப்போ யாராவது வந்தாங்கன்னா நம்மள தான் தப்பா நினைப்பாங்க. நீங்க போங்க.
எனக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. நான் என்ன கேட்டேன் உன்கிட்ட, அதை சொல்லிட்டு நான் போகிறேன்.
ஐயோ ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க, நீங்க முதல்ல போங்க. நம்ம எதா இருந்தாலும் ஃபோன்ல பேசிக்கலாம், போங்க.
சான்ஸே இல்லை, நான் போகவே மாட்டேன். நீ சொல்லிடு, நான் போகிறேன்.
நீங்க சொன்னா புரிஞ்சுக்க மாட்டீங்களா? ப்ளீஸ் சொன்னா கேளுங்க, போயிடுங்க.
ஏய் ரவுடி, இப்ப நான் என்ன கேட்டுட்டேன்? எதுக்கு இப்படி பயப்படுற? ஒரே ஒரு வாட்டி மாமா அப்படின்னு கூப்பிடு ரவுடி, நான் போயிடுறேன்.
விளையாடாதீங்க, இது விளையாடுறதுக்கான நேரமா இது? ப்ளீஸ் சொன்னா போங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல எங்க மாமா வேற வந்துருவாங்க.
ஏம்மா, யார் யாரையோ மாமா மாமான்றியம்மா, என்ன ஒரே ஒரு வாட்டி மாமா அப்படின்னு கூப்பிடு, மாமா கம்முன்னு போயிடுவேன்.
நீங்க சொன்னா கேட்டுக்க மாட்டீங்க. நீங்க போங்கன்னா போங்க ப்ளீஸ்.
நீ ஏன் சொல்லிட்ட நான் சொல் பேச்சே கேட்க மாட்டேன்னு? அப்போ பார்த்துக்க, நீ சொல்லிடு, நான் போயிடுறேன்.
இப்ப என்ன உங்களுக்கு?
ஏண்டா செல்லக்குட்டி, மாமா எதுக்கு வந்திருக்கேன்னு உனக்கு தெரியல? பத்தியா, மறுபடியும் மறுபடியும் சொல்ல வைக்கிற பாரு. ஆனாலும் அவனுக்கு ரொம்ப குறும்பு.
ஏன் இப்படி காமெடி பண்றீங்க?
ஏய் ரவுடி, என்னை பார்த்தா என்ன காமெடி பண்ற மாதிரி இருக்கா? சொல்லு ரவுடி, அங்க இருந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கேன் உனக்காக.
எங்க இருந்து வரீங்க? என்ன உங்க ஊர்ல இருந்தா வரீங்க? அமிர்தக்கா வீடு பக்கத்து தெருவுல இருக்கு, அங்க இருந்து இங்க வந்திருக்கீங்க, அவ்வளவுதானே?
ஆ, ஆனாலும் உனக்கு ரொம்ப கொழுப்புதான் ரவுடி. உனக்காக வந்திருக்கேங்கிற என்ன நக்கல் பண்ற. சரி, அதெல்லாம் போட்டு விடு. கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு, சீக்கிரம் கூப்பிடு.
ஆ, கூப்பிடுவாங்க கூப்பிடுவாங்க, போங்க. நான் கூப்பிடாமலே எதுக்கு பக்கத்துல வரீங்க?
ஏய் ரவுடி, தப்பாலாம் எடுக்காத. நீ கூப்பிடும் போது கொஞ்சம் சைலண்டா கூப்பிடுவியே. சரி, பக்கத்துல வந்தாவது காது குளிர்ல கேட்டுக்கலாமேன்னு தான் கொஞ்சம் வந்தேன்.
ம், அது சரி. ஆனா வந்து கூப்பிட மாட்டேனே.
ப்ளீஸ் ரவுடி, உனக்காக தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். பாரு, உன் மேல இருக்க கோவத்தெல்லாம் மறந்துட்டு இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்னா அப்போ யாருக்காக வந்திருப்பேன்? உனக்காக தானே. எங்க மாமா மாமான்னு கூப்பிட பார்க்கலாம்.
சரி, நான் கூப்பிடுறேன். கூப்பிட்ட உடனே கிளம்பிடணும், சரிங்களா?
நீ முதல்ல கூப்பிடுமா செல்லம். நீ கூப்பிட்டு அப்புறம் மாமா கிளம்புறேன்னா இல்லையான்னு மட்டும் பாரு.
ம், சரி.
இந்த மாதிரி சோகமெல்லாம் கூப்பிடக்கூடாது. நல்லா சந்தோஷமா அழகா மாமா அப்படின்னு கூப்பிடு.
எப்படியோ ஒன்று கூப்பிடுறேனே, ப்ளீஸ் போயிடுங்க. கூப்பிட்ட உடனே ஓடிடுங்கண்ணே.
அட ரவுடி, முதல்ல கூப்பிடுமா. இன்னும் வாயிலேருந்து அந்த வார்த்தை வர மாட்டுதுமா உன்கிட்ட இருந்து.
ம், அது ம், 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 ம்.
என்ன மம்மு வேணுமா உனக்கு? சரி, மாமா வாங்கி தரேன்னா நீ முதல்ல மாமான்னு கூப்பிடு, அப்புறம் மம்மு வாங்கி தரேன்.
ஆனாலும் உங்களுக்கு ரொம்ப கொழுப்பு தாங்க.
அப்புறம் என்ன ரவுடி, மம் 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 அப்படின்னா எப்படி? அழகா மா மா மாமா அப்படின்னு கூப்பிட்டு பார்க்கலாம்.
ம், மாமா.
ஆ ஆ, ஒன்றும் கேட்கல, கொஞ்சம் சத்தமா சொல்லுமா.
ஆ, நீங்க போங்க போங்க, நான் சொல்லிட்டேன்ல.
தலை மேலே போட்டுருவோம் பார்த்துக்க. நீ சொன்னது என் காதுலே விழல. ஒழுங்கா சொல்லு ரவுடி.
என்ன மிரட்டுறீங்க?
இப்ப நீ சொல்லனா அடிப்பேன். சொல்லு ரவுடி சீக்கிரம்.
ஆ, அடிப்பீங்களா? சரி, சொல்றேன்.
ம், அழகா சொல்லணும், சரியா? ம், சரி, ரெடி, ஸ்டார்ட். 1 2 3, சொல்லு பார்க்கலாம்.
மாமா.
ஆ, இன்னும் ஒரே ஒரு வாட்டி சொல்லு ரவுடி, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், இன்னும் ஒரே ஒரு வாட்டி சொல்லு.
மாமா, நீ வர வேண்டி உயிர் நித்தமும் தத்தளிக்கும்.
ஆயிரம் வாட்டி மனமும் பெயர் உச்சரிக்கும்.
ராப்பகலாக என்ன வேதனை பண்ணுறியே.
பூ படைஞ்சாலே தூக்கம் போயிடும் பைங்கிலியே.
இன்னும் ஏங்கிடுமா மனம் தாங்கிடுமா மாமா, உன் பேரை நெஞ்சுக்குள்ள பச்சை குத்தி வச்சே.
அனன்யா.
மாமா.